வணக்கம், welcome to Anbu channel. Friends, நம்ம வீட்டில் அழகாக தொங்கும் விளக்கு மாட்டியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி விநாயகர் பிள்ளையார்பட்டியிலேருந்து விநாயகர் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அவரையும் வந்து இந்த இடத்துல அமர்த்தி சின்னதாக ஒரு பூஜை வந்து பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தொங்கும் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். பார்த்த உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். நம்ம பூஜை அறைக்காக தான் நான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் நம்ம வந்த பிறகு பார்த்தா பூஜை அறையில் செட் ஆகலை, கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஏன்னா நம்ம கப்போர்ட் வந்து சின்ன சின்னமாக இருக்கனால பூஜை அறையில் வைக்க முடியலை. அதனால் உடனே எனக்கு கிளிக் ஆனது என்ன பார்த்தீங்கன்னா, வெளியில் விநாயகர் இருக்குல்ல, அவர்கிட்ட வந்து இதை மாட்டி விட்டலாம்னு தோணுச்சு. உடனே இந்த வால் ஹேங்கிங்கும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இது 2 பீஸ் வருதுங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 196 ரூபாய். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. இதை வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க. நம்ம வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆணி அடித்து தான் மாட்டணும். நம்ம வீட்டில் ஆணி அடிக்குன்னு சொன்னாவே எங்கள் வீட்டுக்காரருக்கும் எனக்கும் சண்டை தாங்க வரும். ஏன்னா நம்மளுடைய பில்டிங் வந்து சூப்பர் பில்டிங், அதனால் இது ஆணி அடிக்க முடியாதுன்னு இந்த வால் ஸ்டிக்கர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லாவே வெயிட் வந்து தாங்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்திங்களா, இதை கழட்டிட்டு நான் வந்து இந்த வால் ஹேங்கிங் இதில் மாட்டிட்டு அப்படியே கொண்டு போய் நான் ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு சவத்தில் மாட்ட போகிறேன். இப்போ நம்ம விநாயகருக்கு வந்து மாட்டலாம். விநாயகர்கிட்ட இந்த 2 பக்கமும் வந்து மாட்டலாம் தான் நான் டிசைட் பண்ணியிருக்கேன். நம்ம வால் ஸ்டிக்கரில் வந்து நம்ம அழகாக வந்து இந்த வால் ஹேங்கிங்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பின்னாடி இருக்க ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம செவத்தில் போய் கரெக்டாக வந்து ரெண்டையும் வந்து மாட்டிடலாம். மாட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஸ்க்ரூ வந்து அதில் வந்து மாட்டி விட போகிறேன். சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உண்மையிலே வந்து இந்த வால் ஸ்டிக்கரை கண்டுபிடிச்சவங்களுக்கு ஒரு சல்யூட் தான் போடணும். ஏன்னா ஆணி அடிக்க முடியாதவங்களுக்குலாம் சூப்பர் சொல்யூஷன் இந்த வால் ஸ்டிக்கர். உண்மையிலே என்னோடய பில்டிங் நான் சரியில்லைங்கிறனால நான் ஆணி அடிக்க பயமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பரான ஒரு இதுங்க. இந்த வால் ஸ்டிக்கர் நல்லாவே வெயிட் தாங்குது, நம்ம நல்லாவே யூஸ் பண்ணலாம். இப்போ 2 பக்கமும் அழகாக வந்து அந்த வால் ஹேங்கிங் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தொங்கும் விளக்கு அழகாக மாட்டிட்டேன். இந்த விநாயகருக்கு சுற்றி வந்து எனக்கு வந்து மணி பிளான்ட்லேயே ஆர்ச் போடணும்னு ஆசை. இதை வந்து போட்டு ஒரு 8 மாதம் இருக்கும். ரொம்ப அழகாக வந்து இந்த ஆர்ச் வந்து வளர்ந்துருச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம அந்த தொங்கும் விளக்கும் போடவும் ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா சவுண்டும் கேட்குது. இதில் வந்து பெல்லுலாம் இருக்கு இல்லையா, கீழே 5 பெல்லு இருக்குது, மேலே நல்லா அழகாக அன்னம் இருக்குது. லைட்டாக அப்படியே டச் பண்ணாவே நல்லா சலசலன்னு சவுண்டு கேட்குது. காற்றா வரும்போதெல்லாம் அசையும் போது நல்லா சவுண்டு கேட்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும் இந்த இடம்னு நினைக்கிறேன்.
அருகம்புல் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து நம்ம விநாயகரை வைக்க போகிறோம். அதனால் இந்த இதை எடுத்துகிட்டு இந்த இடம் ஃபுல்லுமே நல்லா க்ளீன் பண்ணணும். ரொம்ப தூசியாக இருக்குது அந்த க்ரீன் கலர் மேட்டெல்லாம். அதனால் இதை எல்லாமே எடுத்துட்டு நல்லா கூட்டி தொடச்சிட்டு நம்ம நல்லா மாஃப் போட்டு விட்டுறலாம். இந்த மேட்டெல்லாம் வந்து அவ்வளோ தூசியாக இருக்குது, இதையும் வந்து தூசி தட்டி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து இதை கூட்டி விட்டுறேன். கூட்டிகிட்டு நல்லா வந்து மாஃப் போட்டு விட்டுறலாம். அதே மாதிரி நான் மேட்டையுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். காஞ்சோது இந்த இடத்துல வந்து நம்ம போட்டு விட்டுறலாம். அழகாக இப்போ வந்து மேட்டை வந்து இந்த இடத்துல போட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே அழகுக்காக வந்து ஒயிட் சிமெண்ட் இருக்குல்லையே, அதிலே மோல்டு எடுத்து நானே செஞ்சது இது காளான் குடை. ஒரு பவுலில் வந்து அழகாக ஒயிட் சிமெண்ட் எடுத்து மோல்டு எடுத்துகிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஷ்யூ பேப்பர் ரோல் இருக்குது பார்த்திங்களா, அதை தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். கீழே வந்து அதுக்கு ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு அழகாக ஒயிட் கலரில் அங்கே இங்கே ரவுண்ட் மாதிரி வச்சு விட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு அழகுக்காக இந்த இடத்துல நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி ரெண்டு இதுவும் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி அதே ஒயிட் சிமெண்ட்டில் வந்து நான் வந்து என்னுடைய உருளி வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டும் செஞ்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா காலுக்கு வந்து கட்டப்பை குச்சி இருக்கு இல்லையா, அதை 2 பீஸ் எடுத்து சரிசமாக கட் பண்ணி 4 கால் வந்து செட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க. வேஸ்ட்டு பழசுன்னு சொல்லி எதையுமே தூக்கி போட்டுறாதீங்க, எப்போயாவது நமக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி வேஸ்ட்டான டிஷ்யூ பேப்பர் ரோல், கட்டப்பை குச்சியெல்லாம் நான் எடுத்து வச்சுருப்பேன். இது வந்து இப்படி அழகாக வந்து நம்ம கையால் செய்யும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல என்ட்ரன்ஸில் வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம யானையும் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துடலாம். அருகம்புல் வந்து பிள்ளையார்பட்டியிலேருந்து கொண்டு வந்து ஊண்டி வச்ச அருகம்புல் ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு தலை தலைன்னு. இப்போ வந்து நம்ம விநாயகர் இவரை தான் பிள்ளையார்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இவரை வந்து நம்ம இந்த இடத்துல அழகாக அமர்த்திடலாம். விநாயகரை வந்து இப்போ ஒரு சின்ன மனை போட்டு அது மேலே அமர்த்தப்பறம் இங்கே வந்து அழகாக அதில் வந்து ஒரு கோலமும் போட்டு விட்டுக்கலாம். கோலம் போட்டுட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். நல்லா சென்டரில் வந்து மஞ்சள் வச்சு அது மேலே வந்து குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன். இப்போ நம்ம விநாயகரை மேலே தூக்கி அமர்த்திடலாம். நல்லா ஜம்முன்னு இருக்கார் பாருங்கள் நம்ம பிள்ளையார்பட்டி கற்பகமூர்த்தி. நம்ம பிள்ளையார்பட்டியில் கருவறையில் இருக்க விநாயகரே நம்ம வீட்டில் நேராக வந்து உட்காந்துருக்கிற மாதிரி வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்குங்க. இப்போ அவருக்கு வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறலாம். நம்ம தலைவருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சதும் ரொம்ப அழகாக மங்களகரமாக இருப்பார்.
சூப்பராக இருக்கார்ல. அதே மாதிரி ரெண்டு பக்கம் யானை இருக்கு இல்லையா, யானைக்கும் வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறலாம். இந்த யானை வாங்கும் போதே எனக்கு நடுவில் வந்து விநாயகர் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும்ல, நம்ம வீட்டுக்கு விநாயகர் வர்றதுக்கு ஒரு நேரம் வேணும். இந்த நேரம் இப்போ தான் அமைஞ்சிருக்கு, அழகாக வந்துட்டார். இப்போ இந்த ரெண்டு யானைக்கு நடுவில் விநாயகர் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குங்க, மங்களகரமாக இருக்குது. இந்த இடத்துல சின்னதாக ஒரு கோலமும் போட்டு விட்டுக்கலாம். அந்த கோலம் போடுற அச்சு வச்சு தான் கோலம் போட்டுக்கிறேன். இங்கேயும் வந்து இந்த கோலத்துக்கு நடுவுலையும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு விட்டுறலாம். கோலத்தில் நடுவில் அந்த மஞ்சள் குங்குமம் இருக்கும்போது ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம விநாயகரை ரெடி பண்ணியாச்சுல, உருளியும் வச்சு விட்டுறலாம். உருளியை வந்து இந்த ஸ்டாண்டு வச்சு மேலே உருளி வச்சு அழகாக தண்ணி ஊற்றி பூக்கள் போட்டுறலாம். பூ போட்டதுமே இந்த இடமே வந்து நல்லா நிறைஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃபுல்லாகிருச்சு. நல்லா விநாயகர் அலங்காரம் பண்ணிடுச்சு. நம்ம யானையை அலங்காரம் பண்ணி அழகாக அந்த பூ வைக்கவும் அந்த இடமே வந்து கம்ப்ளீட் ஆகி சூப்பராக இருக்குது. நம்ம அருகம்புல் வந்து நல்லா வளர்ந்துருக்கு இல்லையா, இதுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் பிள்ளையார்பட்டியிலேருந்து கொண்டு வந்த அருகம்புல்லை அந்த பெரிய தொட்டியில் தான் ஊண்டி வச்சேன். அதிலேருந்து கொஞ்சம் அருகம்புல் எடுத்துக்கலாம். எடுத்து இதை வந்து நம்ம கையாலேயே வந்து கட்டிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து முளைச்ச அருகம்புல்லை வந்து நம்ம கையால் கட்டி நம்ம விநாயகருக்கு மாலை போட்டுக்கலாம். விநாயகருக்கு அருகம்புல் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் அப்படிங்கிறனால அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக அருகம்புல் கட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அருகம்புல் வளர்க்குறது ரொம்பவே ஈஸி. நான் நிறையா நர்சரியில் கேட்டுட்டு இருந்தேன் அருகம்புல் செடி கிடைக்குமான்னு, கிடைக்கல. கடைசியில் தீபாவளி அப்போ நான் பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து அங்கே கொடுத்த அருகம்புல்லை நானாக யதார்த்தமாக வந்து தொட்டியில் ஊண்டி வச்சேன். அதை ஊண்டுனா வளருமா வளராதான்னு கூட எனக்கு தெரியாது. நான் ஒரு செடியை ஓரமாக வந்து ஒரு தொட்டியில் ஊண்டுனேன். ஆனால் சூப்பராக கடகடன்னு வளர்ந்துருச்சு. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து மறுபடியும் இன்னொரு தொட்டியில் வச்சேங்க. சூப்பராக வளரும். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நான் அருகம்புல் வந்து விநாயகருக்கு போடுவேன். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு மாலையாகவே கட்டி நம்ம விநாயகருக்கு போட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அருகம்புல் வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அருகம்புல்லை தொட்டியில் ஊண்டி வைங்க, ரொம்ப நல்லாவே வளரும். அடுத்து வந்து நம்ம விநாயகர் ஸ்டிக்கருக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாலும் பூவும் வச்சு விட்டுட்டேன். இந்த தொங்கும் விளக்கில் அழகாக நான் பூ தாங்க செட் பண்ணியிருக்கேன். விளக்கு வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றலை. ஏன்னா வந்து இதை அடிக்கடி க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணால் அந்த கோட்டிங்லாம் போயிருமா என்னங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் இது அழகுக்கு சோப் பீஸாக மட்டும் அப்படி முன்னாடி தொங்கு விளக்கு இருக்கட்டும், அதில் பூ போட்டு அழகுபடுத்தலான்னு வச்சுருக்கேன். விசேஷ தினங்களில் அந்த கப் கேண்டில் இருக்குல்ல, அது வச்சு இதில் ஏற்றிக்கலாம் அப்படின்னு நான் யோசித்து வச்சுருக்கேன். அழகாக வந்து இங்கே பூ போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மனையை எடுத்துகிட்டு இந்த இடத்துல நம்ம விளக்கு வைக்க போகிறோம். அதனால் அந்த ஸ்டாண்டை எடுத்துகிட்டு உருளியை கீழே வச்சுட்டேன். ரெண்டு பக்கமும் வந்து மண் அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கலாம். விநாயகருக்கு அழகாக எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கும் ஏற்றியாச்சு.
இப்போ நம்ம அவருக்கு தீப தூபம்லாம் காமிச்சுக்கலாம். நல்லா கம கமன்னு சாம்பிராணி வந்து காமிச்சு விட்டுட்டு அழகாக ஆர்த்தியும் அவருக்கு எடுத்துக்கலாம். உண்மையிலே இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ பாசிட்டிவாக ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே போன ஃபீல் வந்து எனக்கு இருக்குது. அந்த பிள்ளையார்பட்டி கற்பக மூர்த்தியே வந்து நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. நல்லா வந்து அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு பூஜையும் பண்ணியாச்சு. நம்ம வாங்கின தொங்கு விளக்கும் அழகாக வந்து என்ட்ரன்ஸில் தொங்குறது ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே வந்து குட்டி குட்டி கேண்டில்லாம் வச்சு அழகாக ஏற்றிருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இங்கே ஃப்ரீயாக இருக்கிற நேரம் என்னுடைய வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்ல மறக்காதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்முடைய தொங்கு விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.